பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்துடன் இன்று மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் இணைந்து கொண்டனர். மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்பாக இன்று கூடிய மக்கள் உழைப்பு, உரிமை, உணர்வை மதிப்போம் என்ற துணிப்பொருளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மட்டக்களப்பு மாவட்ட சமூக ஆர்வலர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளருக்கு ஆறு நாள் வேலையுடன் நாட்சம்பளமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
நல்லாட்சி அரசே, நல்லாட்சி அரசே, நல்லாட்சி அரசே.
மலையக தொழிலாளர்களுக்கான ஆறு அம்ச கோரிக்கைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களும் இதன்போது விநியோகிக்கப்பட்டன.
மலையக உறவுகளுக்காக மட்டக்களப்பு வாழ் மக்கள், உணர்வுள்ள மக்கள் இன்று ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்று எமது மலையக உறவுகளுக்கு வலித்தால் அது எங்களுக்கு கண்ணீர் வழியும். ஆகவே இன்று இந்த நாட்டிலே இருநூறு வருடங்களாக இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்காக தங்களுடைய பரம்பரை பரம்பரையாக தங்களை தியாகம் செய்து அர்ப்பணித்து உழைக்கின்ற எமது மலையக தொழிலாளர்கள், எமது மலையக உறவுகள் இன்று இந்த அரசிலே கேட்டு நிற்பது குறைந்தது ஆயிரம் ரூபாய் பணத்தை. இருநூறு வருடங்களாக இரண்டரை லட்சம் மலையக மக்கள் இன்று இந்த நாட்டில் லயத்து சிறைகளில், லயமல்ல சிறைகளில், லயத்து சிறைகளிலே காணியற்று கூட வாழ்கின்றார்கள். இந்த நல்லாட்சி என்று சொல்லுகின்ற அரசை ஏற்படுத்திய முக்கிய பங்குதாரிகள் இந்த நாட்டின் சிறுபான்மை மக்கள், tamil மக்கள், முஸ்லிம் மக்கள், எமது மலையக மக்கள் இணைந்துதான் இந்த நல்லாட்சியை கொண்டு வந்தார்கள். இந்த நல்லாட்சியிலும் இந்த மக்களுக்கான ஒரு விமோசனம் கிடைக்கவில்லை என்றால் இந்த நல்லாட்சியிலே மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், இந்த அமைச்சர் அங்கம் வகிப்பதை விட்டுவிட்டு அவர்கள் எதிர்க்கட்சிக்கு வரலாம். நேற்று shakthi ஊடகத்திலே சிரேஷ்ட ஊடகவியலாளரும் இந்த முன்னையாள் மலையக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெ ஸ்ரீரங்க ஒரு கருத்தை சொன்னார். மலையக உறவுகளுக்காக யாழ்ப்பாணத்திலே போராட்டம் வெடித்திருக்கிறது, கிழக்கிலே போராட்டம் வெடிக்கவில்லை என்று. இந்த மலையக மக்களுக்கான சம்பளத்தை இந்த அரசு இந்த குறித்த தினங்களுக்குள்ளே வழங்க வேண்டும். வழங்காவிட்டால் கிழக்கிலே மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக போராட்டம் வெடிக்கும். அது மாத்திரமல்ல, திருகோணமலையில் அம்பாறையிலும் வீதிக்கிறங்கி மக்கள் போராட தயாராக இருக்கிறார்கள். நாங்களும் மக்களோடு சேர்ந்து போராட தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நல்லாட்சி அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
தோட்ட தொழிலாளர்கள் பல்லாண்டு காலமாக பல போராட்டங்களை நடத்தி முதலாளி வர்க்கம் ஏமாற்றி ஏமாற்றி அந்த மக்கள் உதிரத்தை குடித்து வாழ்ந்தார்கள். இன்றும் குடித்து வாழ எத்தனிக்கின்றார்கள். எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த மக்களை மக்களாக கருதவில்லை.
இந்த நாட்டுக்கு உழைத்து கொடுத்து விட்டுத்தான் தங்களுடைய சம்பளத்தை கேட்கிறார்கள்.
அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளமும் ஆறு நாள் வேலையும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையிலே இந்த நாட்டினுடைய அரசும் இந்த நாட்டிலே இருக்கின்ற முதலாளிமார் சம்மேளனமும் இந்த மலையக மக்களை, இந்த தோட்ட தொழிலாளர்களை இன்னும் நசுக்குகின்ற அல்லது உதாசீனப்படுத்துகின்ற செயலைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது.
எங்களது மலையக மக்களுக்குரிய ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுப்பதற்கு மட்டும் நிறைய யோசிக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் நாட்டின் பொருளாதாரம் எந்த அளவிற்கு வீழ்ச்சி அடையும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே இதனை கருத்தில் கொண்டு எங்களது மக்கள், எங்களது மலையக மக்களுக்காக ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்குமாறு அரசாங்கத்துக்கு அன்பான உத்தரவிடுகின்றேன்.